வணக்கம் நண்பர்களே, சமீபத்திய செய்தி. மதுரை ஹைகோர்ட்டில் ஒரு கேஸு, சட்ட ஒழுங்கு பிரச்சனை காரணம் காட்டி எந்த கோயிலையும் பூட்டி வைக்கக்கூடாதுன்னு சொல்லி நீதியரசர் சுவாமிநாதன் நினைக்கிறேன், அவர் மிக கடுமையாக சொல்லியிருக்கிறாரு. கோயில் இருந்ததுன்னா அதில் மதுரை மாவட்டம் உத்தபுரத்தில் பூட்டி வைக்கப்பட்டுள்ள முத்தாலம்மன் மாரியம்மன் கோயில் திறக்க கோரி மதுரை உயர்நீதிமன்றத்தில் தொடரப்பட்ட வழக்கில் இந்த தீர்ப்பினை வழங்கியுள்ளது. அதனால் கோயிலை பூட்டி சீல் வைக்கிறதுங்கிறது மிக மிக தவறு அப்படின்னு சொல்லி அவர் அந்த நீதியரசர் சொல்லியிருக்கிறாரு. நீங்கள் சட்ட ஒழுங்கு பிரச்சனை இருக்குன்னா பிரச்சனையை பார்க்குறது போலீஸ் வேலை, கோயிலை எப்படி பூட்ட முடியும்னு கேட்டிருக்கிறாரு. இந்த மாதிரி நீதிபதிகள் இருப்பது நமக்கு மிகவும் ஆறுதலான விஷயம். நாம் இதை வரவேற்கிறோம். இன்னொரு விஷயம், கர்நாடகா துணை முதல்வர் காவிரியில் நாங்கள் இந்த வருஷம் நிறைய தண்ணி திறந்து விட்டுருக்குறோம், அதான் வருஷத்துக்கு 177 டிஎம்சி விடணும். ஆனால் இது இப்போவே, அதாவது ஜூன் ஜூலை ஆகஸ்ட்லேயே, ஆகஸ்டில் பாதி கூட வரல, 149 டிஎம்சி நாங்கள் திறந்து விட்டுருக்குறோம் அப்படின்னு சொல்லி வெத்து பீத்தல்னா இதுதான். அதாவது அவங்க அணை நிறைஞ்சு அவங்க எதுவுமே பண்ண முடியாது, போய் தண்ணியை விட மாட்டோம்னு தண்ணிக்குள்ளே குதிச்சு செத்தாலுமே, அப்படிலாம் நடந்தது கர்நாடகாவில், செத்தாலுமே தண்ணி நிற்க போகிறதில்ல, நிறைஞ்சு வரத்தான் போகுது. இந்த மாதிரி மக்களை ஏவி விட்டு தண்ணி திறந்து விடாமல் பண்ணுற ஒரு அரசியல் கூட்டம், ஃப்ரெஞ்சு எலிமெண்ட் அங்கே இருக்கிறாங்க. அவங்களை கட்டுக்குள் கொண்டு வர வேண்டும். பட் துணை முதல்வராக இருக்கிற காங்கிரஸ் மந்திரி நாங்கள் 149 டிஎம்சி தண்ணியை விட்டுருக்கோம், திறந்து விட்டுருக்குறோம், அதில் 71 டிஎம்சி கடலுக்கு போயிடுச்சு. என்ன புத்திசாலித்தனமான பேசி, இவங்க எண்ணமே தவறானது. இந்த மமதையினால தான் இந்த பிரச்சனை தீராமல் இருக்கிறது. காவிரி தண்ணீரை பகிர்ந்து கொள்வோம்னு எப்போ நினைக்கிறாங்களோ அவங்க தேவையும் பூர்த்தியாகணும், தமிழ்நாட்டு தேவையும் பூர்த்தியாகணும். அதே மாதிரி காரைக்கால், அதாவது பாண்டிச்சேரி, கேரளா சிறிய பகுதி, அவங்க அவங்களுடைய தேவை அவங்களுடைய விகிதாச்சாரப்படி பூர்த்தி ஆகணுங்கிற எண்ணம் எப்போ வருதோ அப்போ தான் இதுக்கு தீர்வு கிடைக்கும். இவங்க மேகதாட்டு அணை கட்டுறதுக்கு நான் சப்போர்ட் பண்ணி பேசுகிறேன். ஆனால் இவங்க இந்த மமதை, நாங்கள் தண்ணி என்ன திறந்து விட்டாங்க, தண்ணி திறந்து உடனே ஆர்டர் போட்ட உடனே முடியாது, அவ்வளோ தண்ணி விட முடியாது, 10,000 கியூசெக் வேணா அது 8,000 தான் விடுவோம், அவ்வளோ தண்ணி இருக்கலே, நிறைஞ்சி வர்ற நேரத்திலேயே மழை பெய்துக்கிட்டு இருக்கு, முடியாதுன்னு சொல்லி கேபினெட் மீட்டிங்லாம் போட்டு அட்டுழியம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ரெண்டே நாளில் மழை வெளுத்து வாங்குச்சு, அணைகள்லாம் நிறைஞ்சி இனி என்னத்தை திறந்து விடுறது, அது ஓவர்ஃப்ளோ ஆகி வர்றது, திறந்து விடலை, வர்ற வேகத்துக்கு திறந்து விடலைன்னா ஆனால் உடஞ்சி போயிடும்.
அதனால் வர்றதெல்லாம் ரிலீஸ் பண்ணி விட்டுக்கிட்டு இருந்தாங்க. இவங்க ரிலீஸ் பண்ணாலும் ஓவர்ஃப்ளோ ஆகி வரப்போகுது. இதை நாங்கள் திறந்து விட்டோன்னு பெருமைப்படுறதுக்கு என்ன இருக்குது? ஒரு தேசிய கட்சியில் உள்ள மாநில முதல்வர் பேசும் பேச்சு மிகவும் கண்டிக்கத்தக்கது. இதில் கால்வாய்க்கு போச்சு கடலுக்கு போச்சுன்னு பேசுறதெல்லாம் விவஸ்தை இல்லாத பேச்சு. அளவுக்கு அதிகமான தண்ணி வரும்போது சேமிச்சு வைக்கிறதுக்கு கர்நாடகத்துலேயும் ப்ராப்பராக இல்லை, தமிழ்நாட்டிலையும் ப்ராப்பராக இல்லை. அதை செய்யணும்னு சொல்லுங்கள், அதில் நியாயம். மேகதாட்டு அணை கட்டுறதுக்கு நான் சப்போர்ட் பண்ணத்தான் செய்கிறேன். ஆனால் தமிழ்நாட்டுக்கு தேவையான தண்ணீர் விகிதாச்சார முறைப்படி புதிய அணை கட்டும்போது அந்த அணையில் உள்ள தண்ணீரை கணக்கில் எடுத்துக்கொண்டு கையிருப்பு கணக்கு எடுக்கிறது, அதை எடுத்துக்கிட்டு அதில் விகிதாச்சாரம் கொடுக்கணுங்கிற மாதிரி ஒரு அக்ரிமெண்ட் போட வந்தால் தமிழ்நாடு ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பது என் வாதம். அதை நான் அடிக்கடி என் வீடியோவில் சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறேன். அது மாதிரி தமிழ்நாட்டிலையும் குளங்கள் வெட்டுறது, தண்ணியை நிரப்பி வைக்கிறது, வைகை அணை இணைக்கிறது, இந்த மாதிரி வேலைகள்லாம் செய்தாங்கன்னா கடலுக்கு போவதை மாற்ற முடியும். ஆனால் இவர்களுக்கு கர்நாடக மந்திரி பேசுவது மமதையின் உச்சம். அவர்கள் திருந்துவார்களா? பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னொரு கேஸு, யூடியூபர் சவுக்கு சங்கர். பொதுவாக இந்த மாதிரி விஷயங்கள் நான் பெருசாக கருத்து சொல்கிறது கிடையாது. அவர் பேசுகிறதுல வந்து பல விஷயங்கள் நியாயமே இல்லை, சென்சேஷன் வேணுங்கிறதுக்காக மிகவும் தவறான தகவல்களையும் வைத்துக்கொண்டு அவர் பேசுகிறார் என்பதெல்லாம் உண்மைதான். ஆனால் அதற்காக அவர் மீது பொய் கேஸ் போட்டார் என்று தான் நானும் சந்தேகப்படுகிறேன். கஞ்சா கேஸ்லாம் வந்து பொய் கேஸாக இருக்குங்கிற சந்தேகம் எனக்கு இருக்குது. மற்றபடி பெண் காவலர்களை அவதூறாக பேசினாருன்னு சொல்கிறதுக்கு வந்து கேஸ் போட்டது நியாயம்தான். அதுக்கு அவதூறு வழக்கு தான் போடணுமே ஒழிய குண்டர் சட்டத்தில் அடைக்கிறதுங்கிறது அரசாங்கத்தின் மிகப்பெரிய தவறு. இந்த ஆட்சி செய்யும் தவறுகளில் மிக முக்கியமான தவறு இது. யாராவது அவங்கள குறை சொல்லிட்டாங்கன்னா அவங்கள ஒடுக்கிறதுக்கு இந்த மாதிரி பொய்யான கேஸு. இதை மீண்டு வருவதற்கு, இதை உடைத்து வருவதற்கு இந்த மனிதனுடைய அம்மா சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போக வேண்டியிருச்சு. ஏன்னா ஹைகோர்ட்டில் வந்து ஒரு நீதியரசர் எனக்கு நெருக்கடி கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு உடனே அதை கட் பண்ணணும்னு சொல்லி சொன்னார். அப்படிலாம் விட முடியாது இன்னொருத்தர் சொல்லி நாங்கள் அது மெதுவாக தான் விசாரிப்போம் அப்படின்னு இன்னொருத்தர் சொன்னார். அதுக்கப்புறம் வந்து மூணாவது நீதிபதி இந்த மாதிரி ரத்து பண்ண தப்பு அப்படிங்கிற மாதிரி அவரும் சொல்லி அரசாங்கத்து வழியில் நிதானமாக போய்கிட்டு இருந்தாங்க. இதை எதிர்த்து அந்த அம்மா ஃபண்டமெண்டல் ரைட்ஸ், அதாவது ஆர்டிகிள் 32 அடிப்படையில் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனாங்க. சுப்ரீம் கோர்ட்டு கிளிகளின்னு கிழிச்சது. இதில் என்ன இருக்குன்னு சொல்லி நீங்கள் குண்டர் சட்டம் போட்டீங்கன்னு சொல்லி கேட்டாங்க. ஹைகோர்ட்டு நியாயமான முறையில் விசாரிக்கவில்லை என்று சுப்ரீம் கோர்ட் கூறியது. அதுக்கப்புறம் இப்போ ஹைகோர்ட் வந்து மிக கடுமையாக சவுக்கு சங்கர் கருத்து வந்து அவதூறு என்பதை ஏற்றுக்கொள்கிறார், ஆனால் பொது அமைதிக்கு என்ன பாதிப்பு இதில் ஏற்பட்டது என்று கேட்டார்கள். நியாயமான கேள்வி. ஆட்சியாளர்கள் செய்யும் தவறை சுட்டிக்காட்டினால் என்ன பொது அமைதி கெட்டுவிடும்? ஆட்சியாளர்கள் அவர்கள் பிடிக்காதவர்களை ஒடுக்குவதற்காக ஏவிவிடும் தவறு தான் செய்கிறார்களே ஒழிய இதில் பொது அமைதி எங்கே கெட்டது? ஹைகோர்ட் இப்போது செய்தது சரி.
நிறைய விஷயங்களில் நம் நாட்டில் நீதித்துறை தான் நமக்கு பாதுகாப்பாக இருக்கிறது என்பது நிதர்சனமான உண்மை. ஆட்சியாளர்களுக்கு முதிர்ச்சி இருக்க வேண்டும், அது எந்த கட்சியாக இருந்தாலும் சரி. கிரிட்டிசைஸ் பண்ணுறது உண்மைக்கு புறம்பாக இருந்தால் நிச்சயமாக அவதூறு வழக்கு போடலாம். பொய்யான விஷயத்தை வச்சு உண்மை போல் திரித்து கூறினார்கள் என்றால் அவதூறு வழக்கு போடுறது தவறில்லை. ஆனால் இந்த மாதிரிலாம் செய்கிறது வந்து முறை இல்லை. ஆட்சியாளர்களுக்கு நேர்மை வேண்டும், முதிர்ச்சி வேண்டும். இது எல்லா கட்சிக்கும் பொருந்தும். இன்னொரு செய்தி, அரசாங்கத்தை வேகத்தை பூரிச்சு போயிட்டேன். அது சமீபத்திய செய்தி. முதல்வர் ஸ்டாலின் வெளியிட்டுள்ள அறிவிப்பில், அதாவது ஒரு செய்தி பத்திரிகை குறிப்பு பார்த்தேன். முதல்வர் ஸ்டாலின் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் 1,17,000 காவல் பணியாளர்களுக்கு 5,000 வீதம் கொரோனா உதவித்தொகை வழங்கப்பட்டுள்ளது. அதற்கான பணத்தை ரிலீஸ் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு. அதாவது இது அவங்க சொல்லியிருக்க உதவித்தொகைன்னு சொல்கிறத பார்த்தா இது ஹானரரியம்னு கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா கொரோனா காலத்தில் 2020லேருந்து 20 மார்ச்லேருந்து 21, 22 மே ஜூன் வரைக்கும் கிட்டத்தட்ட 2 வருஷம் 2.5 வருஷம் போலீஸ் துறையில் பட்ட கஷ்டம் மாதிரியோ, டாக்டர்ஸ் நர்சஸ் அந்த மருத்துவத்துறையில் உள்ள சேவை செய்வர் பெருமக்கள் பட்ட கஷ்டம் மாதிரியோ, இது போக ரெவென்யூ கார்பரேஷன், ஏன்னா அந்த சுத்தம்காக இவங்க பட்ட கஷ்டங்கிறது சொல்லி மாளாது. அந்த அளவுக்கு அவங்களுடைய ரெவென்யூ டிபார்ட்மெண்ட், கார்பரேஷன் டிபார்ட்மெண்ட், அதாவது பஞ்சாயத்தினுடைய முனிசிபல் கார்பரேஷன், டாக்டர்ஸ், செவிலியர், மருத்துவத்துறையில் உள்ளவங்க, போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இவங்கெல்லாம் வந்து செய்த சேவைங்கிறது மிகவும் மகத்தானது. நிறைய பேர் உயிரிழப்பு அவங்களுக்கு ஏற்பட்டதுன்னா ஃப்ரண்ட் எண்டில் அவங்க நின்று மருந்து கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி யாரும் முன்னாடி வர்றதுக்கே பயந்த நேரம் அவங்க செய்தாங்க. அவர்களுக்கு ப்ரொமோஷனே கொடுக்கலாம். ஒரு 5000 ரூபாய் ஊக்கத்தொகை, அதாவது ஹானரேரியம் கொடுக்கறதுக்கு 2020, 21, 22 அவங்க வேலை செய்ததுக்கு இதற்கு முன்னால் கொடுத்து மறுபடியும் கொடுக்கிறார்கள் என்றால் அதுவும் 2 ஆண்டு கழித்து தான் கொடுக்கிறார்கள் என்பதே எந்த வேகத்தில் அரசு நடக்கிறது என்பது நாம் புரிந்து கொள்ளலாம். நத்தையை விட நத்தை இவர்களே வேகமாக போகும் போல தெரிகிறது. இவர் இந்த பணமானது அப்போதே கொடுக்கப்பட்டிருக்க வேண்டும். மிகவும் தாமதமானது, இருந்தாலும் கொடுத்திருக்கார் என்று பாராட்டுவோம். பட் இது மட்டும் பத்தாது, அதில் சிறப்பாக சேவை செஞ்சவங்களுக்கெல்லாம் ப்ரொமோஷனே கொடுக்கலாம். அந்தளவு உயிரை பணையம் வச்சு இந்த நான் இப்போ சொன்ன டிபார்ட்மெண்ட் பணியாளர்களை வேலை செஞ்சாங்க. சரி, இன்னொரு செய்தி பார்த்தேன். அது ஒருத்தர் கேஸ் போட்டிருக்கிறாரு ஹைகோர்ட்டில், சென்னை மாதிரி சிட்டியில் அவங்க வீட்டுக்கு முன்னாடி நோ பார்க்கிங் போர்டு போட்டிருக்கிறாங்க. இதனால் நாங்கள் ரோட்டில் போகிறவங்க யாரும் வண்டி நிறுத்தணும். அது எப்படி ரோட்டில் போகிறவங்க வீட்டுக்கு முன்னாடி வண்டி நிறுத்த முடியும்? நீங்கள் ரோட்டில் அந்த பக்கம் போக முடியாதுன்னு அவங்க தடுக்க முடியாது. ரோட்டை ஒட்டி வீடு இருக்கிறதுனால அது பொது வழி, எல்லாரும் போகலாம். நீங்கள் ரோட்டுக்கு முன்னாடி வண்டியை நிறுத்துனீங்கன்னா மொத்தமாக வண்டி வட்டி அடைச்சிருக்கீங்க, அவங்க வீட்டிலேருந்து வெளியே நடந்தே வர முடியாதே. நீங்கள் நடந்து வர முடியாது. அவங்க வீட்டில் பார்க்கிங்கில் 2 வீலர் அல்லது 4 வீலர் காரோ ஏதோ வச்சுருந்தாங்கன்னா அதையும் வெளியே எடுக்க முடியாது. மொத்தமாக நீங்கள் அடைச்சிட்டு போயிடுவீங்க. நீங்கள் டெல்லி பார்த்தீங்கன்னா அந்த கதையாக இருக்கும். உங்களுடைய டிமாண்டே மிகவும் தவறான. நீங்கள் ரோட்டில் வண்டியை ஓட்ட தான் முடியும், போய் நிறுத்தலாம் முடியாது. பார்க்கிங் எங்கே இருக்கோ அங்கே தான் நிறுத்தணும். கேள்வியே தப்பு. அந்த அப்படி நோ பார்க்கிங் போட்டிருக்காங்கன்னா அது சரி, அங்கே நீங்கள் வண்டி நிறுத்துறதுங்கிறது மிக மிக தவறு. அப்போ வீட்டுக்குள்ள யாரும் வெளியே வரணும், நீங்கள் வந்து பிளாக் பண்ணி அடைச்ச மாதிரி ஏதோ ஜெயிலில் ஓட்ட மாதிரில போட்டு விட்றீங்க. அந்த மாதிரிலாம் நடக்குது நாட்டில். அதனால் இந்த கேள்வியே தவறு. இது ஹைகோர்ட் வந்து மாநகராட்சிக்கு பதில் சொல்ல சொல்லி நோட்டீஸ் விட்டுருக்காங்க. பட் மாநகராட்சி இதுக்கு வந்து மிகவும் கடுமையாக வாதம் வைக்க வேண்டும். ரோடு ஒட்டி வீடு இருக்குன்னா அங்கே நோ பார்க்கிங் போடணும், எல்லா இடத்துலையும் நோ பார்க்கிங் இருக்கணும். ரோட்டில் வந்து வண்டி மூவ்மெண்ட் தான் இருக்கணும். பார்க்கிங்னு எங்கே கார்பரேஷன் ஏற்பாடு பண்ணி வச்சுருக்காங்களோ அங்கே தான் வண்டி நிறுத்த முடியும். நீங்கள் வீட்டுக்கு முன்னாடி நிப்பாட்டி வச்சிங்கன்னா வீட்டுக்காரங்களே வீட்டுக்கு முன்னாடி ரோட்டில் நிறுத்துறது தவறு. அப்போ ரோட்டுக்கு பாதையை மறிக்கும். பாதையை மறிக்காமல் அவங்களுடைய எல்லைக்குள்ளே, அதாவது ரோட்டை மறிக்காமல் அவர்கள் முற்றத்துக்குள்ளேயே ரோட்டை விட்டு ஒதுங்கி இருக்கிற நிறுத்துறது தவறில்லை. ஆனால் சாலையில் நிறுத்தி போக்குவரத்தை தடங்கல் செய்வதற்கு வீட்டு உரிமையாளர்களுக்கும் ரைட்ஸ் இல்லை. அதே மாதிரி இந்த கேஸில் கேட்ட மாதிரி வீட்டில் நோ பார்க்கிங் வீட்டுக்கு முன்னாடி போடக்கூடாது, நாங்கள் வண்டியை கொண்டு வந்து நிப்பாட்டோம்னு சொல்கிறது மிகவும் தவறான, தேவையற்ற, அளவுக்கு அதிகமான ரைட்ஸ் எதிர்பார்க்குறாங்க. இது மிக மிக தவறு. கோர்ட் இதை ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்பது நம் கருத்து. இதை கார்பரேஷன் மிக கடுமையாக எதிர்த்து பதில் சொல்ல வேண்டும் என்பது நம் கருத்து. நன்றி. மற்ற விஷயங்களை அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.